3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். த QUINT அப்படின்னு சொல்லக்கூடிய ஊடகம் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இந்த சுள்ளி டீல், புள்ளி பாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப் வழியாக முஸ்லீம் பெண்கள் விற்பனைக்கு அப்படின்னு அவங்களுடைய புகைப்படங்கள் போட்டு ஒரு மிகப்பெரிய அளவில் சமூக ஊடகங்களில் ஒரு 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 மிக மோசமான விஷயத்தை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் செய்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறத இதே ஊடகம் முன்னாடி வந்து அம்பலப்படுத்தி இருந்தது. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா, இதே மாதிரி முஸ்லீம் பெண்கள், பர்தா அணிந்த முஸ்லீம் பெண்கள், பக்கத்தில் ஒரு ஆண் இருக்கிறான். அவன் கையில் வந்து இந்த கயிறெல்லாம் கட்டியிருக்கிறான், இந்த மணிக்கட்டு பக்கத்தில் கயிறு கட்டியிருக்கிறான், குறியெல்லாம் வச்சுருக்கிறான், அதெல்லாம் பண்ணியிருக்கிறான். பார்த்தா வந்து ஒரு சங்கிய மாதிரியே இருப்பான்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி ஒரு ஆள் பக்கத்தில் இருக்கிறான், பர்தா போட்ட ஒரு பெண் பக்கத்தில் இருக்கா. இது ஏஐ தொழில்நுட்பத்தில் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் யூடியூப்பில் என்னால் சொல்ல முடியாது. இப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் குஜராத்தில் எல்லாம் என்ன நடந்ததோ கலவரத்தின் போது அங்கே இருக்கக்கூடிய RSS சங்கபரிவார கும்பல் முஸ்லீம் பெண்களை என்ன செய்தார்களோ அதை இங்கே செய்யணும் அப்படிங்கிறத ஒரு பிரச்சாரமாக இந்த படங்களின் மூலமாக, இந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக இந்த சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் பரப்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு காட்சி. அந்த செய்தியை தான் அந்த QUINT அப்படின்னு சொல்லக்கூடிய ஊடகம் வந்து இன்றைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், சில காலங்களுக்கு முன்பு நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி சில ஆப் மூலமாக முஸ்லீம் பெண்களுடைய புகைப்படத்தை வைத்து இந்த பெண்களுடைய புகைப்படங்கள் இவர்கள் வந்து விற்பனைக்கு அப்படிங்கிற ஒரு விளம்பரம் வந்தது. இது தொடர்பாக மகாராஷ்டிராவில் ஒரு 12 பேர் கைது செய்யப்பட்டார்கள். அன்றைக்கு மகாராஷ்டிராவில் யார் ஆட்சி பொறுப்பில் இருந்தா அப்படிங்கன்னா உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் தலைமையில், காங்கிரஸ், சரத்பவார், உத்தவ் தாக்கரே கூட்டணி தான் அன்னைக்கு ஆட்சியில் இருந்தது. அவங்க ஆட்சியில் இருந்ததுனால யார் இதற்கு பின்னாடி இருந்தா அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் ஒருத்தன் நீங்கள் பார்த்தீங்கன்னா IITயில் உயர் படிப்பு படிச்சுட்டு இருக்கிற ஒருத்தன், அதில் இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சவன் பூராவே பெரிய படிப்புகள் படிச்சுட்டு இருக்கிறவன் அப்படிங்கிறதா. அப்போ அப்போது ஒரு மிக முக்கிய விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. என்ன அப்படின்னா, ஆளும் அதிகார வர்க்கத்தினுடைய ஆதரவு இவர்களுக்கு இல்லை அப்படின்னா இதை வந்து இவர்களால் செய்ய முடியாது அப்படிங்கிறது பரவலாக பேசப்பட்ட விஷயம். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏஐ அப்படிங்கிற தொழில்நுட்பம் இல்லையா, உலகளவில் ஏஐ தொழில்நுட்பத்தை எல்லாரும் எதற்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தெரியும். இப்போ சீனா, ஜப்பான், அமெரிக்கா மாதிரியான நாடுகளெல்லாம் ஏஐ தொழில்நுட்பத்தை வைத்து மக்களுடைய வளர்ச்சிக்காக, நாட்டினுடைய வளர்ச்சிக்காக என்ன மாதிரியான திட்டங்களை எல்லாம் வகுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இந்தியாவில் ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு கையில் ஒரு கயிறு கட்டிட்டு குறியை போட்டுக்கிட்டு நிற்கிற ஒருத்தன், பக்கத்தில் பர்தா போட்ட ஒரு பெண், இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது நான் இந்த இடத்துல தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன்.
சவர்க்கர் இல்லையா, RSS இந்துத்துவத்தினுடைய பிதாமகன்களில் ஒருவராக, இவருடைய ஆரம்பகால புத்தகங்களில் ஒரு செய்தி ஒன்று இருக்குது. இவர் எழுதுனது அது இந்த இடத்துல நம்ம பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, இந்த கலவர காலங்களில், போர்க்காலங்களில் இல்லையா, இந்த மாதிரியான நேரங்களில் கற்பழிக்கிறது, இது மாதிரியான விஷயங்களை எப்படி ஒரு டூலாக பயன்படுத்துவது, குறிப்பாக முஸ்லீம் பெண்கள், இதை வந்து ஒரு புத்தகத்தில் சவர்க்கர் எழுதியிருக்கிறார். அதை நீங்கள் இந்த இடத்துல நுட்பமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது சவர்க்கருடைய ஆரம்பகால புத்தகங்களில் எழுதப்பட்ட விஷயம். இந்த மாதிரியான காலகட்டங்களில், ஒரு போர் காலகட்டங்களில் அல்லது இது மாதிரி கலவரமான காலகட்டங்களில் மாற்று மதத்தை சார்ந்த பெண்களை இந்த மாதிரியான விஷயத்திற்காக எப்படி அதை ஒரு டூலாக பயன்படுத்துவது அப்படிங்கிறத பற்றி சவர்க்கர் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இது இன்றைக்கு ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக இப்படி ஒரு செய்தி விடுகிறார். நமக்கு தெரியும், குஜராத்தில் பில்கீஸ் பானுவுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியும். அப்போ பில்கீஸ் பானுவுக்கு நேர்ந்ததை போன்ற ஒரு நிகழ்வை இதன் மூலமாக இதை ஒரு பிரச்சாரமாக இவர்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் நீங்கள் அதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். அதில் சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் நம்ம பேசவே முடியாதுங்க. அந்த அளவிற்கு மோசமான விஷயங்கள் அதில் பேசப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதை நீக்கம் செய்திருக்கிறார்கள். ரிப்போர்ட் போயிருச்சு, இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ரிப்போர்ட் வந்து பல இடங்களில் போயிருக்கு. ஆனால் இதுக்கு எதிராக ஏதாவது ரிப்போர்ட்டு, ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னா எதுவுமே இல்லை. அது நீங்கள் பார்க்கலாம். அப்போது நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான செய்திகள் நமக்கு உணர்த்துவது என்ன? அதிகார வர்க்கம், ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தினுடைய துணை இல்லை என்றால், அவர்களுடைய ஆதரவு இல்லை அப்படின்னா இப்படிப்பட்ட செயல்களை செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக முடியாது. நான் இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த பாருங்கள், தொழில்நுட்பம் அப்படிங்கிறது மனிதனுடைய வளர்ச்சிக்காக இல்லையா, ஒரு நாட்டினுடைய நன்மைக்கானதாக இருக்கணும். ஆனால் நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் குறிப்பாக மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு, RSS ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு இந்தியாவில் இந்த தொழில்நுட்பத்தை எதற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்? அப்போ எந்த அளவிற்கு இவர்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு கவனம் செலுத்தாமல் இருக்கிறாங்க. உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டாமா? இப்படி செய்கிறவனை தூக்கி உள்ளே போட வேண்டாமா? இல்லையா? இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டாமா? அதுக்கு தானே ஓட்டு போட்டு உங்களை ஆட்சி பொறுப்பில் வைத்திருக்கிறார்கள். ஆனால் இதை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய காட்சியை தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ என்னென்னா, இவங்க உங்களுடைய திட்டம் என்னென்னா, பல்வேறு இன்றைக்கி இருக்கக்கூடிய இப்போ சினிமாவை எதற்காக பயன்படுத்திகிட்டு இருக்காங்க நமக்கு தெரியும். இப்போ சாவா அப்படிங்கிற ஒரு சினிமா, இதை பற்றி நம்ம கூட சொல்லியிருந்தோம் இல்லையா? இந்த சாவா படத்தை பார்த்துட்டு இந்த இறுதி காட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் தேட்டரில் சின்ன சின்ன பசங்க கதறானுங்க, கூக்குரல் போடுறாங்க. ஒரு என்ன அது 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 ஒரு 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 பெரிய வெறுப்புணர்வை விதைக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ சினிமாக்களை பயன்படுத்துவது, சமூக ஊடகங்களை வெறுப்பு பிரச்சாரங்களுக்காக பயன்படுத்துவது, ஏன் நமக்கு தெரியும் தானே. இன்றைக்கு இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு, ஹேட் ஸ்பீச் அதில் வந்து ஒரு முதன்மையான இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதுலேயும் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையில் பட ஹேட் ஸ்பீச்சில் முன்னணியில் இருக்கிறது யார்? யார் அதிகமான வெறுப்பு பேச்சுக்களை பேசியிருக்காருன்னா நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடிஜி. இப்போ மோடி மாதிரியான ஆட்களை இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர் ஆட்சி செய்யக்கூடிய நாட்டில் இதெல்லாம் சாதாரணமாக நடக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறத நம்ம நம்ப வேண்டியது இருக்குது. நான் என்ன கேட்குறேன், இப்படி ஒரு சம்பவம் வந்துருச்சு, இதை செஞ்சவனை கண்டுபிடிக்கணுமா வேண்டாமா? இதெல்லாம் உடனடியாக தடை செய்யணுமா வேண்டாமா? நீ வந்து குஜராத் இனப்படுகொலையில் மோடியினுடைய பங்களிப்பு, அமித்ஷாவினுடைய பங்கு, அங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய பங்கு குறித்து யாராவது ஒருத்தர் ஆவணப்படம் அந்த அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை சொன்னால் உடனே நீ என்ன பண்ணுற அப்படின்னா அந்த சேனலே இல்லாமல் ஆக்கிறதுக்கான முயற்சி பண்ணுற, ரெய்டு விடுற, அதை இது பண்ணுற, அது பண்ணுற, அந்த படைப்புக்கு தடை விதிக்கிற, இதெல்லாம் நடக்குது. இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய குடிமகள்கள் அவர்களை பற்றி இவ்வளவு மோசமான விஷயங்கள் வந்து சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் போது அதை இன்னமும் தடை செய்யாமல் வேடிக்கை பார்ப்பது ஏன்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.